சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ரஃபாவில் 50% ஹமாஸ் அமைப்பினரை வீழ்த்திய இஸ்ரேல், ஊனமுற்ற இஸ்ரேலிய இராணுவத்தினரின் எண்ணிக்கை முதன்முறையாக 70,000 தாண்டியது, ரஃபா இஸ்ரேலின் படையெடுப்பு தீவிரம், அகதி முகாம் மீது தாக்குதல், காசாவில் கிட்டத்தட்ட 40 மில்லியன் தொன் குப்பைகள் உருவாகியுள்ளதாக ஐநா தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா முனையில் ரஃபாவில் 50% ஹமாஸ் அமைப்பினரை வீழ்த்திவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஃபா நகரில் ஹமாஸ் அமைப்பினர் 4 பிரிவுகளாக செயல்பட்டு வருவதாகவும் இதில் 2 பிரிவுகள் வீழ்ச்சியின் விளிம்பில் உள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. மேலும் எஞ்சிய 2 ஹமாஸ் பிரிவுகளுக்கு எதிரான தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ரஃபாவில் பணியை முடிக்க இன்னும் சில வாரங்கள் எடுக்கலாம் என்றும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் பலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதலை நடத்தி வருகின்றனர். குறித்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதனை அடுத்து ஹமாஸ் அமைப்பினர் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் 100க்கும் மேற்பட்டோரை மீட்டுள்ளது. காசா முனையின் நஸ்ரத் அகதிகள் முகாமில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 4 பணைய கைதிகளையும் அண்மையில் இஸ்ரேல் அதிரடியாக மீட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தீவிரமான போருக்கு மத்தியில் தினம் தினம் பல இஸ்ரேலிய வீரர்கள் மரணித்தும் பயங்கரமான காயங்களை அடைந்தும் வருகின்றார்கள். இதன்படி பாதுகாப்பு அமைச்சின் புனர்வாழ்வு பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் ஊனமுற்ற இஸ்ரேலிய வீரர்களது எண்ணிக்கை முதன்முறையாக 70,000 தாண்டியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. போரின் விளைவானது இரு தரப்பினரையும் பாதிக்கும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இருப்பினும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இது எதனையும் கருத்தில் கொள்ளாமல் போரினை நீடித்து செல்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஹைஃபாவை கண்காணிப்பதை காட்டும் ட்ரோன் காட்சிகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டதற்கு இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் பதிலளித்துள்ளார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இன்று தற்பெருமை காட்டுகிறார். சீனா மற்றும் இந்தியாவிலிருந்து பெரும் சர்வதேச நிறுவனங்களால் இயக்கப்படும் ஹைஃபா துறைமுகங்களை அவர் புகைப்படம் எடுத்தார், மேலும் அவற்றை சேதப்படுத்துவதாக அச்சுறுத்துகிறார் என்று ஹான்ஸ் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். மேலும் ஹிஸ்புல்லா மற்றும் லெபனானுக்கு எதிரான முடிவெடுக்கும் தருணத்தை நாங்கள் நெருங்கி வருகிறோம். ஒரு முழுமையான போரில் ஹிஸ்புல்லா அழிக்கப்படும் மற்றும் லெபனான் கடுமையாக தாக்கப்படும் என்றும் லெபனான் எல்லைக்குட்பட்ட பிராந்தியத்தில் வடக்கில் வசிக்கும் இஸ்ரேலிய குடியிருப்பாளர்களுக்கு பாதுகாப்பை மீட்டெடுப்பதில் இஸ்ரேல் உறுதியாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய இராணுவத்துடன் ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சண்டைகளால் அவர்களின் வாழ்க்கை சீர்குலைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
இதனிடையே இஸ்ரேலிய போர் விமானங்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை நடத்திய தாக்குதலில் மத்திய காசாவின் 2 அகதிகள் முகாம்களை சேர்ந்த 17 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். தென்பகுதி காசாவின் ரஃபா நகருக்குள் இஸ்ரேலிய பீரங்கிகள் அடுத்தடுத்து முன்னேறி செல்லும் வேளையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ரஃபாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பீரங்கிகளில் இருந்து போர் விமானங்களில் இருந்தும் குண்டுகள் மழை போல் பொழிந்ததாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக மே மாதத்திற்கு முன்பு 1 மில்லியனுக்கு மேற்பட்டோர் அகதிகளாக அடைக்கலம் புகுந்த பகுதிகளில் தாக்குதல் தீவிரமாக நடத்தப்பட்டதென அவர்கள் கூறினர். அந்த நகருக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைந்ததில் இருந்து அங்கிருந்த பெரும்பாலான மக்கள் நகரின் வடக்கு பக்கமாக தப்பியோடிவிட்டனர். உலக நாடுகளின் எந்தவொரு தலையீடும் இன்றி ரஃபா நகர் கடுமையாக குண்டுவீசி தாக்கப்படுகிறது. இஸ்ரேலிய படை அங்கு சுதந்திரமாக தாக்குதலில் ஈடுபடுகிறது என்று ரஃபா நகர் குடியிருப்பு வாசியொருவர் கைபேசி செயலி வாயிலாக ராய்ட்டர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். ரஃபாவின் மேற்கு வட்டாரத்தில் அல் சுல்தான், அல் இஸ்பா ஆகிய பகுதிகளிலும் நகரின் மைய பகுதியில் உள்ள ஷாபோராவிலும் பீரங்கி குண்டுகள் மூலம் சரமாரியாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. எகிப்துடனான எல்லை பகுதியையும் முக்கியத்துவம் வாய்ந்த ரஃபா எல்லை கடக்கும் பகுதியையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து வருகிறது. கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து விட்டது. கடுமையான எதிர்ப்பு கிளம்பினாலும் அதை அவர்கள் சமாளிக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு என்பது முறைகேடான செயல். நகரத்தையும் அகதி முகாமையும் அவர்கள் அளிக்கிறார்கள் என்று அந்த குடியிருப்பு வாசி தெரிவித்துள்ளார். அடுத்து UN சுற்றுச்சூழல் திட்டம் காசா பகுதியில் இஸ்ரேலின் போரில் ஆழ்ந்த தாக்கத்தை எடுத்துக்காட்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஐநாவின் கண்டுபிடிப்புகளின்படி அக்டோபர் 7 முதல் 39 மில்லியன் தொன் குப்பைகள் காசா பரப்பில் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபர் 7, 2023 முதல் மோதலின் தீவிரம் காசாவில் உள்ள மக்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இஸ்ரேலின் தீவிர குண்டுவீச்சு உள்கட்டமைப்பு உற்பத்தி சொத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் முன்னோடியில்லாத தீவிர அழிவுக்கு வழிவகுத்தது என்றும் தெரிவித்துள்ளார். காசா சமூகம் மண், நீர் மற்றும் காற்று மாசுபாட்டின் அபாயங்களுக்கு ஆளாகியுள்ளது. இது இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு மாற்ற முடியாத சேதத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது. பாதுகாப்பு நிலைமைகள் மற்றும் அணுகல் கட்டுப்பாடுகள் காரணமாக தொலைதூரத்தில் இருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை பாதுகாப்பு நிலைமைகள் அனுமதிக்கப்படும் போது களப்பணி நடத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி உயிர்களை பாதுகாக்கவும் நீண்டகால சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தணிக்கவும் உடனடியாக போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியது. இந்நிலையில் அடுத்து இஸ்ரேலிய காவலில் உள்ள நூற்றுக்கணக்கான மருத்துவ ஊழியர்களை விடுவிக்க காசா அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காசாவில் உள்ள அரசாங்க ஊடக அலுவலகம் இஸ்ரேலிய படைகளால் பலஸ்தீனிய மருத்துவ பணியாளர்களை நடத்துவது தொடர்பான நிலைமை குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களாக பலஸ்தீனிய மருத்துவ பணியாளர்களை ஆக்கிரமிப்பால் கைது செய்து தூக்கிலிடப்பட்ட குற்றங்கள் குறித்து சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். சித்திரவதைக்கு உட்படுத்தப்படும் 310 மருத்துவ பணியாளர்களை ஆக்கிரமிப்பின் விடுதலைக்கு நாங்கள் கோருகிறோம். மருத்துவ பணியாளர்களின் வாழ்க்கை மற்றும் பாதுகாப்பிற்கு நாங்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க நிர்வாகத்தை பொறுப்பேற்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மறுபுறம் ரஷ்ய பிரஜைகள் 13 பேர் மீது கனேடிய அரசாங்கம் தடை விதித்துள்ளது. இந்த தடையானது கனேடிய புலனாய்வு பிரிவு, சிறைச்சாலைகள் மற்றும் காவல்துறை பிரிவு என்பவற்றை சேர்ந்த 13 ரஷ்ய பிரஜைகள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. கனேடிய வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி தடை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். குறிப்பாக ரஷ்யாவின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டமை மற்றும் நஞ்சூட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அலெக்சியின் மனைவி ஜூலியா தற்பொழுது Canada விற்கு விஜயம் செய்துள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் கனேடிய அரசாங்கம் ரஷ்ய பிரஜைகள் சிலருக்கு தடை விதித்ததாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.